Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி சண்டே நான்வெஜ் தான் எங்கள் வீட்டில். சுட சுட சாதம், பசும்பால் தயிர், செட்டிநாடு காரைக்குடியில் ரொம்ப ஃபேமஸான மட்டன் உப்புக்கறி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். இந்த உப்புக்கறி எப்படி செய்யணும்னு நான் ஏற்கனவே நம்ம சேனலில் பச்சை மிளகா போட்டு வீடியோ போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பட்டை சோம்பு போட்டு சின்ன வெங்காயம், வரமிளகாய், பூண்டு இது எல்லாமே வந்து போட்டு மட்டனோடு சேர்த்து வதக்கி மிளகாய் தூள் போடாமல் செய்கிறது. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சின்ன வெங்காயமும் பூண்டு பற்களும் வதக்கி அரைச்சி அதையும் பேஸ்ட்டாக சேர்த்து செய்கிற மட்டன் உப்புக்கறி. இது பழைய சாதம். அதுக்கப்புறமா செட்டிநாடு ஸ்டைல் மட்டன் குழம்பு. இதுவும் பட்டை சோம்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு மட்டனும் போட்டு பூண்டு பற்களும் சின்ன வெங்காயமும் வதக்கி அரைச்சி கசகசா போட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், உப்பு போட்டு செய்கிற மட்டன் குழம்பு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி lunch. Thank you my families, have a good day.